Actress Meera வாசுதேவனோட மூணாவது திருமணம் குறித்து சோஷியல் மீடியாவில் இப்போ பலரும் விமர்சிச்சுட்டு வராங்க. ஆக்ட்ரஸ் வனிதாவுக்கே இவங்க டஃப் கொடுப்பாங்க போல இருக்கு. சைலண்டாக அவங்களோட மூணாவது மேரேஜை முடிச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பலருமே மீரா வாசுதேவனோட marriage பிக்சரை சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்க்கு கொண்டு போயிட்டு இருக்காங்க. மீரா வாசுதேவன் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க அப்படின்னாலும் அவங்க மும்பையில் தான் பிறந்தாங்க. தமிழ் சினிமாவில் நிறைய மூவிஸில் நடிச்சிருக்காங்க. அதே போல் சித்தி, சூரியவம்சம், பெண் அப்படின்னு சொல்லி நிறைய சீரியல்ஸ்லேயும் இவங்க நடிச்சிருக்காங்க. இந்த நிலையில் இவங்க நேஷ்னல் அவார்டு கூட ஒரு மூவிக்காக வாங்கியிருக்காங்க. மீரா வாசுதேவன் டூ தௌசண்ட் ஒன்ல சன் டிவியில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருந்த காவேரி அப்படிங்கிற சீரியல் மூலமாக தான் அறிமுகமாயிருந்தாங்க. அதுக்கப்புறமா நிறைய சீரியல்ஸில் நடிக்கிறது, சினிமாவில் நடிக்கிறது அப்படின்னு சொல்லி ரொம்பவே பாப்புலர் ஆயிட்டாங்க. இந்த நிலையில் டூ தௌசண்ட் ஃபைவ்ல தான் அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் marriage ஆயிருந்தது. விஷால் அகர்வால் அப்படிங்கிறவங்கள டூ தௌசண்ட் ஃபைவ்ல marriage பண்ணி டூ தௌசண்ட் டென்லேயே divorce உம் பண்ணிட்டாங்க. அவங்கள தொடர்ந்து டூ தௌசண்ட் டுவெல்ல ஜான் கொக்கேனை marriage பண்ணியிருந்தாங்க. இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு பாய் பேபி இருக்குது. இருந்தாலும் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் இவரை divorce பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா ஜான் கொக்கைனும் டூ தௌசண்ட் நைன்டீனில் ஒருத்தவங்கள marriage பண்ணி செட்டில் ஆகி அவருக்கும் இப்போ ஒரு பாய் பேபி தனியாக இருக்குது. இந்த நிலையில் மீரா வாசுதேவன் ரொம்ப நாளாகவே சிங்கிளாக தான் இருந்துட்டு இருந்தாங்க. இந்த நிலையில் டூ தௌசண்ட் நைன்டீன்லேருந்து விபின் அப்படின்ற சினிமோட்டோகிராஃபரை லவ் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களோட லவ் இப்போது கல்யாணத்தில் முடிஞ்சிருக்கு. ஸோ டூ தௌசண்ட் நைன்டீன்லேருந்து இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணி லாஸ்ட்டாக போன வீக் தான் இவங்க marriage பண்ணிக்கிட்டாங்க. இப்படி மீரா வாசுதேவன் மூணாவதாக சினிமோட்டோகிராஃபர் விபினை marriage பண்ண விஷயம் தான் இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலாக பார்க்கப்பட்டுருக்கு. மேலும் இவங்க வனிதாவுக்கே டஃப் கொடுப்பாங்க போல இருக்கே அப்படின்ற மாதிரி பலருமே இவங்களோட wedding ஃபோட்டோஸை சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்க்கு கொண்டு போயிட்டுருக்காங்க.